எல்லா தமிழ் மக்களுக்கும் வணக்கம் என் பேர் ஷீபா வெல்கம் டு ஷீபா சமையல் இன்றைக்கி நம்ம வீட்டு சமையலில் பாரம்பரிய பாயாச ரெசிப்பியான பாசிப்பருப்பு ஜவ்வரிசி பாயாசம் தான் செய்ய போகிறோம் இந்த பாசிப்பருப்பு பாயாசத்தை நிறைய பேர் சொதப்பிடுவாங்க ஆனால் இந்த வீடியோவை பார்த்து அப்படியே செஞ்சு பாருங்க பெர்ஃபெக்டான பாயாசம் நீங்களும் செய்யலாம் ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரத்தில் மூணு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க நெய் லைட்டாக சூடேறவும் ஒரு பத்து பன்னிரெண்டு முந்திரி பருப்பை வறுத்து எடுத்துக்கிடலாம் முந்திரி பருப்பு பாதி அளவுக்கு ப்ரௌன் கலரில் ஆகி வரவும் அது கூடயே ஒரு பத்து பதினஞ்சு காஞ்ச திராட்சையும் போட்டு நம்ம வறுத்து எடுத்துக்கிடலாம் இந்த காஞ்ச திராட்சை நல்லா பலூன் மாதிரி உப்பி வரும் அது வரைக்கும் இதை வறுத்து எடுத்துக்கோங்க ஒரு ரெண்டு நிமிஷத்தில் இதெல்லாம் நல்லா வறுபட்டு வந்துடும் அதுக்கப்புறமா இதை வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுருவோம் இப்போ மீதி இருக்கிற அதே நெய்லேயே ஒரு கால் கப் அளவுக்கு தேங்காவை பல்ப்பெல்லாம் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க இது ஆப்ஷனல் தான் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கோங்க அப்படி இல்லைனா இதை ஸ்கிப் பண்ணிக்கோங்க கல்யாண வீடுகள்லாம் தேங்காய் இது மாதிரி பல்ப்பெல்லாம் கட் பண்ணி சேர்த்துருப்பாங்க நல்லா குறைவான தீயில நல்லா அந்த தேங்காவை எடுத்ததுக்கு அப்புறமா இதையும் நீங்கள் நெய்யிலேருந்து எடுத்து வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுக்கோங்க இப்போ மீதி இருக்கிற அந்த நெய்யில் ஒரு கால் கப் அளவுக்கு ஜவ்வரிசி அப்படி இல்லைன்னா ஒரு அரை கப் அளவுக்கு நீங்கள் ஜவ்வரிசி சேர்த்துக்கிடலாம் இந்த ஜவ்வரிசியை நெய்யில் இதை மாதிரி வருத்துட்டு சேர்க்கலாம் நீங்கள் நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா வேக வச்சு சேர்க்கலாம் அதெல்லாம் பாத்திரம் நம்மளுக்கு அதிகமாக ஆகும் அது மட்டும் இல்லை கொஞ்சம் நேரமும் நம்மளுக்கு அதிகமாக எடுக்கும் இதை மாதிரி நீங்கள் வறுத்துட்டு செய்யும் முடியலை சீக்கிரமாக அந்த ஜவ்வரிசி நம்மளுக்கு வெந்து வந்துடும் இப்போ இதை மாதிரி நல்லா பொரியரிசி அரிசி பொறிஞ்சது மாதிரி பொறிஞ்சு வரவும் இதையும் எடுத்து வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுக்கோங்க இப்போ மீதி இருக்கிற கொஞ்சோண்டு நெய்ல பாசி பாசிப்பருப்பை வறுத்து எடுத்துக்கிடலாம் நெய் நீங்க சேர்க்க வேண்டாம் ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க உங்களுக்கு அளவுன்னு பாத்தீங்கன்னா ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்தீங்கன்னா ஒரு அரை கப் அளவுக்கு ஜவ்வரிசி அப்படி இல்லைன்னா சேமியாவோட நீங்க சேர்த்துக்கிடலாம் இந்த பாசிப்பருப்பை நீங்க அதிகமா வறுக்க வேண்டாம் குறைவான தீயில நிறம் மாறாம நல்ல பொறுமையா ஒரு அஞ்சு நிமிஷம் வறுத்து எடுத்துக்கோங்க நீங்க கல்யாண வீடுகள்லாம் பாத்தீங்கன்னா குக்கர்ல நம்ம வேக வச்சு எல்லாம் சேர்க்க போறது கிடையாது இதை மாதிரி பாத்திரத்துல தான் வேக வச்சு சேர்ப்பாங்க அதனாலதான் அது அவ்வளவு ஒரு டேஸ்டா இருக்கு இப்ப நல்லா வருபட்டு ஒரு ஆறு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க இந்த தண்ணியில் கொஞ்சம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க நம்ம குக்கரில் மசிஞ்சு போயிரும் அது ஒரு டேஸ்ட்ல இருக்கும் இப்படி நல்லா வேக வச்சு அது ஒரு இருக்கும் ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு பார்த்தோம் இந்த அளவுக்கு நல்லா கொஞ்சம் வெந்து வர ஆரம்பிக்கும் நீங்க அப்பப்போ இந்த பாசிப்பருப்பை எடுத்து நசுக்கி பார்த்துக்கோங்க கொஞ்சம் இதை வேக வச்சு எடுத்துக்கோங்க அதாவது ஒரு ஐம்பது அறுபது சதவீத அளவுக்கு குக்கார மாதிரி பார்த்துக்கோங்க இப்போ எனக்கு கிட்டத்தட்ட ஒரு வேக்காடுன்னு சொல்லுவோம் இல்லையா அந்த அளவுக்கு இது நல்லா வெந்து வந்திருக்கு இப்போ இது கூட நம்ம ஜவ்வரிசியும் சேர்த்து வேக வச்சுக்கிடலாம் இப்போ ஜவ்வரிசியும் இந்த பாசி பருப்பும் ஒன்று போல் வெந்து வர்றதுக்கு நம்மளுக்கு டைம் வந்து கரெக்டாக இருக்கும் நீங்கள் அளவு தண்ணிலாம் கரெக்டாக சேர்த்து செஞ்சிங்கன்னா ரொம்பவே பெர்ஃபெக்டாக வரும் இன்னொரு பத்து நிமிஷம் கழித்து பார்த்தோம் அப்படின்னா திரும்பவும் நல்லா கொதி வந்து இந்த பாசி பருப்பு இந்த ஜவ்வரிசிலாம் தண்ணியை உள்ள இழுத்து இந்த அளவுக்கு நல்லா குழைவாக நம்மளுக்கு வெந்து வந்திருக்கும் இப்போ இந்த சமயத்தில் இனிப்புக்காக நம்ம மண்டபல்லம் சேர்த்துக்கிடலாம் நீங்கள் அச்சு வெள்ளம் காட்டிலும் இந்த மண்டவல்லம் சேர்த்து செஞ்சீங்கன்னா டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்கும் உங்களுக்கு கொஞ்சம் தூசு மண்ணுலாம் இருந்துச்சு அப்படின்னா நீங்க அதை துருவியோ இல்லை உடச்சோ ஒரு பாத்திரத்தில் சேர்த்து ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கரைஞ்சி வரவும் நீங்கள் வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க தூசு மண் இல்லாமல் நல்லா சுத்தமாக இருந்துச்சுன்னா நீங்கள் அப்படியே ஓட சேர்த்துக்கிடலாம் இப்போ இதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க அளவு பார்த்தீங்கன்னா ஒன்றரை கப் அளவுக்கு சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும் நல்லா தி திப்பாக கூட கொஞ்சம் சேர்த்துக்கோங்க இனிப்பு ரொம்ப வேண்டாம்னா கொஞ்சம் உங்களுடைய இப்போ இந்த இந்த ஜவ்வரிசியும் கொஞ்சம் நின்று வெந்து அதனுடைய டேஸ்ட் வந்து இன்னும் நம்மளுக்கு நல்லா இருக்கும் ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு பார்த்தோம் அப்படின்னா நல்லா கொதி வந்து நல்லா வேக ஆரம்பிக்கும் நீங்க அப்பப்போ கைவிடாமல் இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க அந்த ஜவ்வரிசியை பார்த்தீங்கன்னா நல்லா முத்து முத்தாக நம்மளுக்கு பார்க்கறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்கும் இப்போ இதில் ஒரு ரெண்டு மூணு ஏலக்காவை தட்டிட்டு சேர்த்துக்கோங்க பொடியாக வேண்டாம் அடுத்ததாக பச்சை கற்புரம் இது சமையலுக்கு பயன்படுத்துறது இது ஆப்ஷனல் தான் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கோங்க இதில் லைட்டாக ஒரு வாசனை வரும் அது நல்லா இருக்கும் அதனால சேர்த்துருக்கிறேன் அதிகமாக சேர்த்திங்கன்னா யாருமே பாயசம் குடிக்க முடியாது ஒரு கடுகு அளவுக்கு லைட்டாக அப்படியே நசுக்கிட்டு சேர்த்துக்கோங்க சேர்த்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் திரும்பவும் நம்ம நல்லா இதை கொதிக்க வச்சு எடுத்துக்கிடலாம் இப்போ பாருங்கள் நல்லா வெந்து வந்துருச்சு இப்போ இந்த சமயத்தில் நம்ம இதில் பால் சேர்க்கலாம் அப்படி இல்லைனா தேங்காய் பால் சேர்க்கலாம் நான் இன்றைக்கி பால் தான் சேர்த்துருக்குறேன் இந்த பால் வந்து ரொம்ப சூடாக இருக்கிற பாலும் கிடையாது அதே சமயத்தில் ஆறுன பாலும் கிடையாது லைட் அப்படி வெது வெதுப்பாக இருக்கும் பாருங்கள் அந்த பால் தான் சேர்த்துருக்குறேன் தண்ணி கலக்காத நல்லா திக்காக இருக்கிற பாலாக சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும் இப்போ சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க பால் சேர்த்து நீங்கள் ரொம்ப நேரலாம் இதை குக் பண்ண வேண்டாம் அப்படியே ஒரு கொதி வரும் பாருங்கள் அந்த சமயம் வரைக்கும் நீங்கள் வச்சுருந்தீங்க வச்சிங்கன்னா போதும் இப்போ பாருங்கள் நல்லா கொதி வந்துருச்சு இவ்வளோ தான் இப்போ நீங்கள் நெய்யில் வ வறுத்து வச்சுருக்கிற அந்த காஞ்ச திராட்சை முந்திரி தேங்காவெல்லாம் சேர்த்துக்கோங்க இப்போ அதனுடைய கன்சிஸ்டன்சியை பாருங்கள் இந்த அளவுக்கு இருந்தால் தான் உங்களுக்கு ஆறுனதுக்கு அப்புறமும் பெர்ஃபெக்டாக இருக்கும் நிறைய பேர் முதல்லையே ரொம்ப கெட்டியாக செஞ்சுருவீங்க ஏற்கனவே பாசி பருப்பு பார்த்தீங்கன்னா ரொம்பவே கெட்டி ஆயிரும் இது இந்த களி மாதிரி பொங்கல் மாதிரி அள்ளி வச்சு சாப்பிட்றது காட்டிலும் இப்படி எடுத்து சாப்பிடும் போச்சு ரொம்பவே சூப்பராக இருக்கும் இப்போ ஆறுனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னு வைங்களேன் ரொம்பவே பெர்ஃபெக்டாக இருக்கும் ஒரு சிலர் வந் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சூடாக குடிக்க ஆசைப்பட்டாங்கன்னா இந்த சமயத்தில் நீங்கள் ஊற்றி கொடுத்துருங்க கொஞ்சம் திக்காகணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் சர்வ் பண்ணி பாருங்கள் அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும் இது எத்தனை மணி நேரம் ஆனாலும் உங்களுக்கு கட்டியாகவே ஆகாது இதே அளவுகளோட நீங்கள் செஞ்சு பாருங்கள் ஒரு கப் அளவு பாசிப்பருப்பு அரை கப் அளவு அப்படி இல்லைன்னா சேமியா எடுத்துக்கோங்க ஒன்றரை கப் அளவுக்கு சர்க்கரை அதாவது மண்டவெல்லம் சேர்த்துக்கோங்க இதெல்லாம் சேர்த்து ஒரு ஒரு கப் அளவுக்கு நீங்கள் பால் சேர்த்துக்கோங்க இந்த அளவின்படி செஞ்சு செஞ்சு பாருங்க ரொம்பவே பர்ஃபெக்டாக ரொம்பவே தித்திப்பான பாயாசம் கிடைக்கும் கண்டிப்பாக உங்க வீட்டில் பாசிப்பருப்பு பாயாசம் இதே மாதிரி செஞ்சு பாருங்க செஞ்சு பார்த்து உங்க ஃபீட்பேக்கை கமெண்ட் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுத்துருங்க பட்டன் கொடுத்த கையோடு உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியோடு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க நான் இன்னொரு வீடியோவில் இன்னொரு வித்தியாசமான சுவையான மனமான ரெசிபியோடு நான் உங்களை சந்திக்கிறேன் அதுவரைக்கும் டாட்டா பபாய்